பகலில் கடிக்கும் ஏடிஸ் கொசுக்கள் மூலம் zika virus பரவுவதாக மத்திய அரசு அதிர்ச்சிகரமான ஒரு தகவலை வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து மத்திய அரசு வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில், டெங்கு காய்ச்சலுக்கு இணையான விளைவுகளை இந்த zika virus ஏற்படுத்துவதாகவும், காய்ச்சல், கண் சிவத்தல், மூட்டு வலி போன்ற அறிகுறிகள் மூலம் zika virus வந்ததை நாம் தெரிந்து கொள்ளலாம் என குறிப்பிட்டுள்ளது. ஏழு நாட்கள் வரை நீடிக்கும் இந்த காய்ச்சலால் உயிரிழப்பு ஏற்படாது என்ற போதிலும், இது கர்ப்பிணி பெண்களை தாக்கும் பொழுது அவர்களின் வயிற்றில் இருக்கும் சிசு பாதிக்கக்கூடும் எனவும் தெரிவித்துள்ளது. ஒருவேளை zika virus பாதித்தால் பிறக்கும் குழந்தைகளின் தலைப்பகுதி இயல்பை விட சிறிதாக இருக்கும் என்றும், மூளை குறைபாடு, நரம்பு மண்டல குறைபாடு நேரிடும் என கூறியுள்ளது. வயதானவர்களை தாக்கும் பொழுது அவர்களின் நரம்பு மண்டலம் செயலிழக்கும் என்றும் தெரிவித்துள்ளது. எனவே zika virus காய்ச்சல் அறிகுறி இருந்தால் உடனடியாக மருத்துவரை சந்தித்து முறையான சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று மத்திய சுகாதாரத்துறை எச்சரித்துள்ளது. இந்தியாவில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு குஜராத், மகாராஷ்டிரா, கர்நாடகா, tamilnadu, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் மற்றும் கேரளா ஆகிய மாநிலங்களில் zika virus பரவி பெரும் பாதிப்பை உண்டாக்கியது. நடப்பாண்டு ஜூன் மாத இறுதியில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் மட்டும் இரண்டு கர்ப்பிணி பெண்கள் உட்பட ஏழு பேருக்கு zika virus கண்டறியப்பட்டது. நாடு முழுவதிலும் zika virus பரிசோதனை மையங்கள், மருந்துகள், சிகிச்சை பிரிவுகளை தயார் நிலையில் வைத்திடவும், zika வைரஸை பரப்பும் ஏடிஸ் கொசுக்களை முற்றிலுமாக ஒழிக்கும் பணியினை முன்னெடுக்க வேண்டும் என அனைத்து மாநில அரசுகளுக்கும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.